அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம். அச்சய பாத்திரம்னு என்ன? எவ்வளோ எடுத்தாலும் அது குறையக்கூடாது. தொப்புளுக்கு கீழே வச்சு ரூபாய் எண்ணக்கூடாது. அப்படி ரூபாயை தொப்புளுக்கு கீழே வச்சு எண்ணுனீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்? நம்ம கர்மா. ஐயா நீங்கள் சொல்லிட்டீங்கய்யா, பணம் வச்சிருக்கிறவங்க எண்ணுறாங்க, பணத்துக்கே வழியில் நான் எங்கே என்றது. நான் அந்த எப்பயுமே வந்து நாக்கு கடியிலே அந்த வேர் இருக்கிற மாதிரி நல்லா நமத்தை வச்சுட்டு எத்தனையோ இடம் காமிக்கிறீங்க, ஒன்றுமே விற்க மாட்டேங்குதுங்க. எப்போ போனாலும் முடிகிற மாதிரி இருக்குது, கடைசி நேரத்தில் கழட்டி விட்டுறாங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பணம் வந்து நல்லா பாருங்க, ஒரு பக்கத்தில் நாணயம்னா என்ன பக்கம்? ஒரு பக்கம் ராஜா இருப்பார், இன்னொரு பக்கம் மட்டி இருக்கும். அப்போ இந்த ரெண்டு பக்கமும் நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி பண ஈர்ப்புக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா, ரெண்டு பக்கத்தில் நாணயம் இருக்க மாதிரி நம்மகிட்டையும் வந்து ரெண்டு விதமான காரியம் இருக்கணும். அப்போ தான் நம்ம வெற்றி அடைய முடியும். இந்த பண ஈர்ப்பை பற்றி எப்படி இப்போ நிறையா சொல்லுவாங்க, அந்த அப்படி பண்ணுங்க, அதை வச்சுக்குங்க, இதை வச்சுக்குங்க, உங்களுக்கு அப்படி பணம் வந்து கொட்டி கிடக்கும், நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வேற. ஆனால் நான் சொல்லக்கூடிய பண ஈர்ப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம். அச்சய பாத்திரம்னு என்ன? எவ்வளோ எடுத்தாலும் அது குறையக்கூடாது, திருப்பி திருப்பி வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்னா அந்த அச்சய பாத்திரம் மாதிரி நம்மகிட்ட ஒரு சக்தி நம்மகிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் பண ஈர்ப்பு. அப்போ என்ன ஆகுது? பணத்தை வந்து நீங்கள் தேடி போனீங்கன்னா பணம் உங்களை விரட்டிக்கிட்டே போகும். ஆனால் பணத்தை நம்மளை தேடி வந்தால் அது உங்களுக்கு வெற்றி. அப்போ பணத்தை வந்து நம்மளை தேடி வர வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த இந்த பண ஈர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். பண ஈர்ப்பு என்ன அப்படின்னா, எப்பயுமே பணம் எண்ணும் பொழுது நாக்கில் இருக்கிற எச்சியை தொட்டுட்டு எண்ணக்கூடாது. பக்கத்தில் வந்து ஒரு ஈரமான ஒரு ப ஒரு தண்ணியை தொட்டுக்கிட்டு அப்படித்தான் எண்ணணும். அதே மாதிரி எண்ணும் பொழுது எப்பயுமே இப்படி தொப்புளுக்கு கீழே வச்சு ரூபாய் எண்ணக்கூடாது. அப்படி ரூபாயை தொப்புளுக்கு கீழே வச்சு எண்ணுனீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்? நம்ம கர்மா. அதுவே வந்து நெஞ்சுக்கு நேரம் வச்சு இப்படி எண்ணுனீங்கன்னா அது நமக்கு பலம். அப்போ என்ன ஆகுது? இந்த பணம் எண்ணும் போது அந்த பண்ண அந்த இப்போ நம்ம சொல்கிற வார்த்தையிலே உங்களுக்கு வருது வருது எண்ணும் போது எண்ணம் எண்ணம் உதயமாகுது. அப்போ என்ன ஆகுது? உங்களுக்கு எவ்வளவு பணம் எண்ணுறோமோ அந்த அந்த பணம் வந்து திரும்ப நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம், ரொட்டேஷன், சர்க்குலேஷன். அப்போ இந்த பணத்தை எண்ணும்போது இப்படி வச்சு நீங்கள் நெஞ்சுக்கு நேராக வச்சு எண்ணீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு வத்தவே வத்தாது. அது யார் காசோ, உங்கள் காசோ அடுத்தவங்க காசோ, இது வந்து ஒரு கம்பெனி காசோ நீங்கள் எண்ணுறீங்க, அந்த கம்பெனிக்கு நீங்கள் கட்டிடுறீங்க, அதன் மூலமாக ஆதாயம் அடையணுங்கும் போது அந்த பணம் வந்து என்ன ஆகுது? உங்கள் நெஞ்சுக்கு நேராக இருக்கும்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அந்த தைமல் சுரப்பி, தைராய்டு சுரப்பி, ஆக்ஞை, இந்த மூணுக்குள்ளேயே ஒரு கனெக்டிவ் இருக்கும். அப்போ இந்த ஆக்ஞா என்ன செய்யும் அப்படின்னா அதை திருப்பி திருப்பி ஈர்க்க வைக்கும், பணத்தை வந்து ஈர்க்க வைக்கும். அப்போ ஈர்க்க ஆரம்பிக்கும் போது பொருளாதாரத்தை வைக்கும். ஐயா நீங்கள் சொல்லிட்டீங்கய்யா, பணம் வச்சிருக்கிறவங்க என்றாங்க, பணத்துக்கே வழியில் நான் எங்கே போய் என்றது அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன செய்றீங்க, சரியாக விடிய காலம் மூணரைலேருந்து நாலரை மணிக்குள்ளே, எப்பயுமே அந்த நேரத்தில் நீங்கள் அடுத்து தூங்குறீங்களா முழிச்சிருக்கீங்களாங்கிறதெல்லாம் இல்லை, மூன்றரை மணிக்கு எந்திரிங்க, நாலரை மணிக்கு திருப்பி போய் படுத்துருங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே இப்படி கையை வச்சுக்கிட்டு தொப்புளுக்கு தொப்புளுக்கு நேராக இப்படி கையை வச்சுக்கணும். இப்படி ரெண்டு பக்கம் வச்சுக்கணும், வலது கை மேலே இருக்கணும், இடது கை கீழே இருக்கணும். அப்போ இந்த இந்த பொசிஷனில் கண்ணை மூடிக்கிட்டு புருவ மத்தியை பார்த்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி கோடிக்கணக்கான ரூபாயை நீங்கள் எண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன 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 திருப்பி திருப்பி அந்த ரூபாய் வந்து உங்கள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கு. இது மாதிரி ஒரு கற்பனையான ஒரு இமேஜினேஷன், கற்பனையாகவே ஒரு இமேஜினேஷன் பல லட்ச கோடிகளை என்ற மாதிரி நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் ஒன்றும் மந்திரம் சொல்ல வேணாம், எதுவுமே சொல்ல வேண்டாம், இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அது மாதிரி கோடிக்கணக்கான பணங்களை எண்ணக்கூடிய பாக்கியம். ஒன்று அந்த பணங்களை எண்ணக்கூடிய ஒரு வேலையில் இருப்பீங்க, அல்லது பணம் எண்ணக்கூடிய தொழிலில் இருப்பீங்க, அல்லது பணமே உங்களுக்கு சொந்தமாகக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு அமைச்சுக்குவீங்க. இது வந்து பிரபஞ்சம் இயற்கையாகவே உங்களுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது கொடுத்துரும். இந்த பண ஈர்ப்பை வந்து எவ்வளவு பேர் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கார், அவருக்கு என்ன தேவை? அந்த பொருளை வாங்க வைக்கக்கூடிய அந்த எதிராக அந்த யாரை போய் நம்ம சந்திக்கிறோமோ அவர் வந்து இந்த பொருளை வாங்க வைக்கணும், அதுக்கு திறமை வேணும். சின்ன சல்லி வேற இருந்தால் போதும், ரொம்ப பெருசாக வேண்டியதில்லை. நாயுருவி வேற நாக்கை தூக்கிக்கிட்டு அடியில் வச்சுக்கிட்டு அந்த நான் அந்த எப்பயுமே வந்து நாக்குக்கு அடியிலே அந்த வேர் இருக்கிற மாதிரி நல்லா நமத்தை வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு நீங்கள் அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருங்க. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த பொருளை வந்து அவர் வாங்க ஆரம்பிச்சிடுவார். இது வந்து நாயுருவி வேர், அதாவது ரெப்ரசன்டேட்டிவ்க்கு. இதே ஒரு சேல்ஸ் மே சேல்ஸ் மேனேஜரு, சேல்ஸில் இருக்கக்கூடியவர் அப்படி இருந்தால் அவர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கிராம்பை வந்து நல்லா ரெண்டாக உடச்சி நாக்கு கடியில் வச்சுட்டு அவர் பேச ஆரம்பித்தார்னா அந்த எந்த பொருளும் அந்த பொருள் விற்க ஆரம்பிச்சிடும். இப்படி இது மாதிரி இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. நான் வந்து மேடை பேச்சாளராக இருக்கேன், நான் எல்லாரும் கவரணும், எனக்கு வந்து அந்த மேடை பேச்சு மூலமாக பணம் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாயுருவி வேறையை வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா ஜன ஈர்ப்போட பண ஈர்ப்பு வரும். ஒரு மேடை பேச்சாளர் ஆகிறது, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் வர்றது, இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பண ஈர்ப்பு அப்படிங்கிறது வரும். இது வந்து சாதாரணமாக வந்து இதுக்கு மந்திரங்கள் எதுவுமே ஜபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அப்படின்னா, பெரும்பாலான நம்முடைய நாளமில்லா சுரப்பிகளை இயக்கிறதுக்கு மெயினானது வந்து என்ன அப்படின்னா தைராய்டு. தைராய்டு தான் குரல் நான்களை சரி பண்ணுது, இனப்பெருக்க மண்டலத்தை சரி பண்ணுது, செ செரிமானத்தை சரி பண்ணுது. இதெல்லாம் வந்து நம்ம கழுத்துக்கு கீழே இருக்கிற விஷயங்களை பூரா ஃபாலோ பண்ணுது. கழுத்துக்கு மேலே இருக்கிறது வந்து இறை சக்தி, கழுத்துக்கு கீழே இருக்கிறது பூரா இந்த மனிதன் அடையக்கூடிய அந்த இறை சக்தி. அப்போ அந்த பண ஈர்ப்புங்கிறது என்ன? இந்த தொண்டை கீழே இருக்கிற இந்த உடம்பு மனித சக்தியாக பயன்படுத்தி அதன் மூலமாக பொருளாதாரத்தை ஈட்டுறது தான் இதனுடைய அடிப்படை. அப்போ என்ன ஆகுது, இந்த சுரப்பியை நம்ம தூண்டும் போது நமக்கு வந்து பேச்சு வா பேச்சாற்றல், நமக்கு வந்து பண ஈர்ப்புக்குண்டான அந்த வைராக்கியம், எதை எப்படி பேசினா நமக்கு அந்த பணத்தை வந்து ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது. இதுவே வந்து ஃபைனான்ஸு, ரியல் எஸ்டேட்டு, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு இது இருக்குது. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பண்ணுனா அந்த ரியல் எஸ்டேட் தொழில் வந்து எத்தனையோ இடம் காமிக்கிறீங்க, ஒன்றுமே விற்க மாட்டேங்குதுங்க, எப்போ போனாலும் முடிகிற மாதிரி இருக்குது, கடைசி நேரத்தில் கழட்டி விட்டுறாங்க. இப்படி நிறைய பேர் இது பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்க ஒரு துளசி இலையை அடிநாக்கில் வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்ககிட்ட பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பண ஈர்ப்பு, அந்த என்ன பண ஈர்ப்பு, அந்த தொழில் ரீதியான அந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் பேச்சால் ஒரு பொருளாதார மேன்மையை அடைய முடியும். இப்போ இந்த பண ஈர்ப்பை பற்றி இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கிறோம். இதை வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சைடில் வந்து முயற்சி எடுத்து நான் சொன்ன மாதிரி துளசி, ஞாயிறு, கிராம்பு இது மாதிரி வச்சு பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறமா இதனுடைய பலன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் நீங்கள் பலன் அடைஞ்சீங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சார்ந்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதன் மூலமாக வளம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.